வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ இவர் கடந்த ஜனவரி நான்காம் தேதி இரவு கைது பண்ணி அவரையும் அவருடைய மனைவியையும் மனைவியும் அவர் குடும்பத்தாரையும் கைது பண்ணி அதுவும் அடித்து துன்புறுத்தி அவங்க முகத்தெல்லாம் பார்க்கும்போது பயங்கர காயம் கைது பண்ணுறாங்க. உலகமே வந்து பதட்டத்தோடையும் ஒரு பயத்தோடையும் அச்சத்தோடையும் பார்க்குறாங்க. என்னடா ஒரு அதிபரையும் அதிபர் மனைவியும் அடித்து கைது பண்ணியிருக்காங்க, கையில் விலங்கு போட்டு ஒரு பிட் பாக்கெட்காரர் கூட இங்கே அப்படி இது பண்ணுறதில்ல, வெறும் குற்றவாளியை கூட அது இப்படி பண்ணுறதில்ல. ஆனால் அங்கே கைது பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பல நாடுகளில் வந்து என்னென்னா அந்த நாட்டுடைய அதிபரையோ அமைச்சரையோ கைது பண்ணுறது இயற்கை, அது ஊழல் குற்றச்சாட்டுகளில் பண்ணுறது. ஆனால் ஏன் உலகம் முழுக்க இப்படி பதட்டத்தோடு பார்த்தாங்க அப்படின்னா, கைது பண்ணது வெனிசுலா அரசாங்கம் கிடையாது, கைது பண்ணது அமெரிக்காவுடைய ஒரு படை, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப்பினுடைய தூண்டுதலில் ஒரு படை அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய கருங்காலிகளுக்கு பணத்தை கொடுத்து அவன் அங்கே வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் கையில் வச்சுட்டு கைது பண்ணி கொண்டு போய் அமெரிக்காவில் போய் இறங்கி அங்கே ஒரு க கைதியை உட்கார வச்சுருக்காங்க. ஒரு நாட்டுடைய அதிபரை, சுதந்திரம் அடைந்த ஒரு நாட்டுடைய அதிபரை கைதியை உட்கார வச்சுருக்காங்க. எந்த குற்றச்சாட்டாக இருக்கட்டும், அது அந்த நாட்டுடைய அதனோட ஐநாவுடைய இதே அந்த நாட்டினுடைய அந்த நாட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனை நடக்குதுன்னா அது அந்த நாட்டு நீதிமன்றம் தான் விசாரிக்கணும். சம்பந்தமே இல்லாமல் இப்போ இவ்வளோ லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிச்ச ராஜபக்சே நம்முடைய தொப்புள் கொடி இங்கே பதினேழு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்க ராமேஸ்வரத்துலேருந்து, அவனை நம்ம ஒன்றுமே செய்ய முடியல. உள்ள ஒன்னே முக்கால் லட்சம் பேரை ஒரே நாள் கொன்று குவிச்சவன் படுபாவி, குழந்தைகள் பெண்கள் அவங்க அனைவரையும் நாசப்படுத்தி கற்பழித்து கொண்டு கொண்டு அவன் அவனை நம்ம அவ்வளோ மனவேதனையில் இருக்கிறோம். ஆனால் அவனை கூப்பிட்டு திருப்பதி கூப்பிட்டு அதாவது சிவப்பு கம்பள மரியாதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி புத்தர் பிறந்த இடத்துக்கு வந்து அங்கே கூப்பிட்டு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்குறாங்க. ஏன் நாளைக்கு இருபத்தி மூணாந்தேதி இது இன்னும் ஒரு நாலு நாளில் இருபத்தி மூணாந்தேதி இங்கே மதுரைக்கு வர்றாருல பிரதமர் மோடி, அங்கே திருப்பரங்குன்றத்து கோயிலுக்கு போகிறாரு. அங்கேயும் கூட ராஜபக்சேயை கூப்பிட்டு நம்ம துணிச்சலாக கூப்பிட்டு வாங்க சாமி கும்பிடுங்க, நீங்கள் தமிழர் தானே கொண்டீங்க, வாங்க எங்கள் தமிழ்நாட்டுக்கு இங்கே வாங்க, அவங்க முன்னால் நீங்கள் நான் உங்களை சாமி கும்பிட வைக்கிறேன் நான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அவனை அவ்வளோ சுதந்திரமாக ஒன்னே முக்கால் லட்சம் பேரை கொன்ற அவன் வந்து நம்ம சுதந்திரமாக இருக்கான். ஒரு சுதந்திரமடைந்த ஒரு நாட்டில் அது என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, போதைப் பொருள் கடத்தினாரு அப்படின்னு சொல்லி. அவருக்கு போதைப் பொருள் கடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவங்க இந்த நாடே எண்ணெய் வளத்தில் அவ்வளோ மிகுதியான வருமானத்தில் இருக்காங்க. உலகம் முழுக்க அவங்க வந்து எண்ணெய் வளத்தை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இறக்குமதி பண்ண ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ செல்வம் குடிக்க ஒரு நாடாக இருக்குது. அதுதான் ட்ரம்புக்கு வந்து கண்ணை உறுத்துது. வெனிசுலா இப்படி இவ்வளோ செல்வம் குடிக்கிற ஒரு நாடாக இருக்கு, அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி உலக ச அதாவது உலகத்தில் இருக்க எல்லா சட்டத்தையும் தூக்கி எரிஞ்சிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா தூக்கி கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கேன். பல நாட்டு தலைவர்கள்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இன்னும் அது மட்டுமா, அந்த காசா பகுதியில் பார்த்தீங்கன்னா போர் உச்சக்கட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்க நேரத்தில் அந்த காசாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய கொன்று குவித்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவரையும் பெண்கள் அனைவரையும் கொன்று குவித்த பின்னாடி அந்த இடத்த நான் விலைக்கு வாங்க போகிறேன், விலைக்கு வாங்கி அதை வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்ற போகிறேன், அதாவது கே நிறைய கேளிக்கை விடுதிகளோடு இருந்து அங்கே மிகப்பெரிய பணக்காரர்களாக வந்து தங்கக்கூடிய ஒரு இடமா அதை மாற்ற போகிறேன், அதற்காக தான் அங்கே அழிப்பு நடந்துக்கிட்டு இருக்குன்னு வெளிப்படையாக தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ஏஐ வீடியோ விட்டேன் தான் அந்த ட்ரம்ப் கேவலமான அந்த மனநோயாளி. அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு இதில் போய் கிரீன்லாந்து போய் நான் கை இன்னைக்கு இன்னைக்கு பதினெட்டாம் தேதி கிரீன்லாந்தை நான் அப்படியே கைப்பற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி அதாவது இது வரைக்கும் இருந்த உலகத்தில் இருக்க சர்வாதிகாரெல்லாம் தாண்டி உச்சபட்ச சர்வாதிகாரியா நோபல் பரிசு எனக்கு கொடுக்கணும்னு ஒரு கேட்குற ஒரு கோமாளியா இருக்கக்கூடிய அந்த ட்ரம்ப் வந்து கைது பண்ணி உள்ளே கொண்டு போய் வைக்கிறான். அப்போ எண்ணெய் வளத்தை இப்போ கைது கொண்டு போய் உள்ளே வச்சது வந்து போலியான குற்றச்சாட்டு. இந்த எண்ணெய் வளத்தை கைது எண்ணெய் வளத்தை கைப்பற்றி இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வெறும் முதலாளிகளாக வாங்க, இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை நான் ஏல விட போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு மேலே அறிக்கை விட்டுருக்கேன். இதில் பல நாட்டு தலைவர்கள் ஏன் இங்கே உள்ள இடதுசாரி இந்தியாவில் இடதுசாரி அமைப்புகள் பல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த ரியாக்ஷனுமே மோடிட்ட கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார அமைப்புகள்லாம் இங்கே போராட்டம் பண்ணக்கூடிய நம்மளுடைய இடதுசாரி அமைப்புகள் வெனிசுலா அதிபருக்கு ஆதரவாக இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் போராட்டம் போராட்டம் நடத்தினவர்களை கிண்டலும் கேலியாக பேசுகிறாங்க. ஏய், ட்ரம்ப் செஞ்ச சரிதான்டா அது, அவன் வந்து சர்வதேச குற்றவாளி. யார்? வெனிசுலா அதிபர் சர்வதேச குற்றவாளியா. ஒரு நாள் அதே ட்ரம்ப் இந்த மனநோயாளி இந்திய பிரதமரை கடத்த போறேன் அப்படின்னு சொல்ல போறேன் பாருங்க, இந்திய அதிபரை கைது பண்ணி கொண்டு போறேன்னு சொல்ல போறேன். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து தெரியும். அப்பையும் நம்மளை போன்ற இடதுசாரி அமைப்புகள் தான் கடுமையாக கண்டனம் தெரிவிப்போம். மிகப்பெரிய கண்ட அதாவது மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு செய்வோம், நம்ம தான் பதிவு செய்வோம். ஏன்னா அவன் ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரி, ட்ரம்ப் ஒரு ஆர்எஸ்எஸ் மாதிரி அவன் செய்யறத பூரா இவங்க கொண்டாடுறாங்க. இப்போ அந்த ஆர்எஸ்எஸ் உடைய குருமூர்த்தி ஒரு மேடையில் துக்ளக் மேடையில் பேசும்போது கூட நான் கேட்டேன், பிரதமர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இவ்வளோ வரி விதிக்கிறாரு ட்ரம்ப்பு, நம்மளை வந்து கண்டித்து பேசுகிறாரு, நீங்கள் பேசுனதா சொல்கிறாரு, அதெல்லாம் சொல்கிறாரு, வேறு சில விடயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இந்த இந்த பகுதி இந்த வெனிசுலா பகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பற்றி கூட அவர் நான் கேட்குறேன். கேட்குறப்ப நம்ம அமைதியாக இருக்கணுங்க, குருமூர்த்திட்ட சொல்கிறாராம் மோடி, நம்ம அமைதியாக இருக்கணும், ஏன்னா நம்ம ஏதாவது பேச போய் அவர் ட்ரம்ப் பதிலுக்கு ஏதாவது பேசிடுவார், உடனே அவர் வந்து க கமாண்ட் அடிச்சிடுவார், அது வந்து வேணாம், அதனால நான் ரொம்ப சமயோஜித புத்தியோட ரொம்ப கவனமாக கடந்து போகிறேன் அப்படின்னு சொன்னதை வெளிப்படையாக ஒத்துக்கிறார் துக்ளக் மேடையில். அப்போ எந்த அளவுக்கு பயத்தில் இருக்காங்க பாருங்க, எப்படிப்பட்ட பிரதமர் பாருங்க. ஆனால் இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய சங் பரிவார அமைப்புகள்லாம் அப்படியே அவர் வந்து மோடி போனார்னா உலகத்தை கட்டி ஆழ்ந்து ஆண்டுருவார், அவர் போய் நின்னாலே முடிஞ்சு போச்சு எல்லாமே அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நம்மளுக்கு வந்து மோடியை விடுங்க, இந்த ட்ரம்ப் மாதிரியான கோமாளிகள் ட்ரம்ப் மாதிரியான கோமாளிகள் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்த இவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி பெற்ற இந்த காலகட்டத்தில் இவ்வளோ பெரிய சர்வ சர்வாதிகாரத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும் போது நாம் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியா வந்து முழுமையாக நம்ம எதிர்ப்பு பதிவு பண்ணணும்.